Hello guys, welcome to WeLearn. இன்னைக்கு நம்ம eleventh physics chapter four work energy power தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்கிற டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கவர் பண்ண போகிறோம். நம்ம டேரெக்டாக இப்போ லெசனுக்குள்ளே போயிடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, explain how to definition of work in physics is different from general perception. அப்படின்னா இப்போ நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ண நம்ம பண்ற ஒர்க் எல்லாமே பிசிக்ஸ் சம்மந்தப்பட்டதா இல்லைனா அது ஜென்ரல் பர்ஃபெக்ஷன்ல எப்படி நமக்கு தெரியுது அப்படிதான் நம்ம பார்க்க போறோம். இதை இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது, the term work is used in diverse context of daily life. நம்ம டெய்லி லைஃப்ல எப்பவுமே ஒர்க்குன்ற ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதுல இப்போ பார்க்க போற refers the both physical as well mental work. நம்ம பிசிக்கலாகவும் ஒர்க் பண்ணுவோம், மென்டலாகவும் ஒர்க் பண்ணுவோம். சப்போஸ் நீங்க ஒர்க்குக்கு போறீங்கன்னா நீங்க பிசிக்கலா ஒரு விஷயத்தை தள்ளி வைக்கிறது, மிஷின் ஆப்ரேட் பண்றது, இது எல்லாமே பிசிக்கல் ஒர்க். இப்போ நீங்க ஒரு ஐடி கம்பெனிக்கோ இல்லை படிக்கிறதோ இது எல்லாமே மென்டல் ஒர்க். இது ரெண்டுமே ஒர்க்ல தான் அடங்கும். ஓகேங்களா? In fact in fact any activity can generally be called work. நீங்க இப்போ விளையாடுறதா இருந்தாலும் அது ஒர்க் தான், நீங்க படிக்கிறதா இருந்தாலும் அது ஒர்க் தான், நீங்க தூங்குறதா இருந்தாலும் அது ஒர்க் தான், நீங்க சாப்பிட்றதா இருந்தாலும் அது ஒர்க் தான். எல்லாமே ஒர்க்ல தான் வரும். பட் பட் பிசிக்ஸ்ல the term work is treated in physical quantity. ஓகேங்களா? இப்போ ஒர்க் வந்து இந்த டேர்ம்ஸ் ஆஃப் பிசிக்கல் குவான்டிட்டியில எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒரு இதை தள்ளுறீங்க. ஓகேங்களா? இப்போ நீங்க தள்ளும் போது இப்போ நீங்க இப்போ கார்டனை கிளீன் பண்றதுக்கோசம் கார்டன் மிஷின் எடுத்துக்கிட்டு நடக்கிறீங்க. அப்ப நடக்கும்போது நீங்க ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அதை தள்ளுறீங்க. ஓகேங்களா? நீங்க ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அதை தள்ளும் போது அது ஒரு சம் டிஸ்டன்ஸ் மூவ் ஆகுதுல்ல, அதுதான் இப்போ நம்ம ஒர்க்கோட ஃபார்முலாவா கன்சிடர் பண்ண போறோம். ஒர்க்கோட ஃபார்முலா என்னன்னா W is equal to work. இது டபிள்யூன்றது ஒர்க், ஃபோர்ஸ் இன்டு டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? இதுதான் ஒர்க்கோட ஃபார்முலா. அதாவது ஒர்க்குன்றது நீங்க எவ்வளோ ஃபோர்ஸை எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல கொடுக்குறீங்களோ அதுதான் நம்ம ஒர்க்குன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது முடிஞ்சது. அடுத்து write the various types of potential energy, explain the formula. முதல்ல பொட்டன்ஷியல்னா என்னன்னு நான் சொல்றேன்.
பொட்டன்ஷியல்ன்றது இப்போ நம்ம ரன்னிங் ரேஸ் ஓடுறதுக்கு முன்னாடி நமக்கு on your mark get set கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம ரெடியா இருப்போம்ல ஓடுறதுக்கு. அப்போ கோன்னு சொன்ன அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவோம்? மூவ் ஆக ஆரம்பிச்சிருவோம். அப்போ அந்த on your mark get set கோன்றது தான் பொட்டன்ஷியல். அந்த பொட்டன்ஷியல் முடிஞ்சோடனே என்னவா மாறிடுவோம்? கைனடிக்கா மாறிடுவோம். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க பைசைக்கிள் ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேலே ஏறும்போது இப்போ அப்படியே மலை மேலே ஏற ஆரம்பிக்கிறீங்க. ஓகேங்களா? அந்த மலை உச்சிக்கு போயிட்டோன்னே சடனா ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறீங்க, திடீர்னு டவுன்வர்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ அந்த சடனா நீங்க அங்க நிக்கிறீங்களே, அதுதான் பொட்டன்ஷியல். ஓகேங்களா? இப்போ இந்த பொட்டன்ஷியலுக்கான ஃபார்முலா தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். U is equal to M G H. ஓகேங்களா? யூன்றது கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல். ஓகேங்களா? எம்ன்றது மாஸ் ஆஃப் the object, ஜின்றது acceleration due to gravity, ஹெச்ன்றது height from the ground. For example, இப்போ ஒரு பாலை நான் அப்வர்ட்ல தூக்கி போடுறேன். ஓகேங்களா? அது அப்வர்ட் போயிட்டு மறுபடியும் எதுல வரும்? டவுன்வர்டு வரும். ஓகேங்களா? அப்ப அந்த டவுன்வர்டு வரும்போது அந்த சட்டனா அந்த ஒரு செகண்ட்ல பால் மேல போயிட்டு கீழே வரும்போது அந்த ஒரு சட்டன் செகண்ட்ல மட்டும் பால் அங்க நிக்குமா? அதை நம்ம பொட்டன்ஷியல் சொல்லுவோம். திடீர்னு டொபாக்குன்னு கீழே வந்துச்சுன்னா அது கைனடிக் ஆயிடும். அது எதனால வருதுன்னா கிராவிட்டினால வருது. ஓகேங்களா? இது ஒண்ணு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம்னா U is equal to half K X the whole square. இந்த யூன்றது எலாஸ்டிக் பொட்டன்ஷியல் எனர்ஜி. அதாவது எலாஸ்டிக்ன்றது ஒரு லப்பர் பேண்டை நம்ம இழுக்கும் போது அது எலாஸ்ட் ஆகும்ல, அதோட லென்த் அது சேஞ்ச் பண்ணிக்கோல, அதோட லென்த்தை சேஞ்ச் பண்ணிக்கிட்டா அதை நம்ம எலாஸ்டிக் பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு சொல்லுவோம். கேன்றது ஸ்ட்ரிங் கான்ஸ்டன்ட், எக்ஸ்ன்றது டிஸ்பிளேஸ்மெண்ட். அதாவது அந்த லப்பர் பேண்டை நம்ம எவ்வளவு இழுக்கிறோன்றது டிஸ்பிளேஸ்மெண்ட்ன்றது ஆயிடும். அதுக்கு அடுத்த ஃபார்முலா என்னன்னா U is equal to one by four pi epsilon naught Q one Q two divided by R. இது வந்து U, இந்த U என்ன ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா electrostatic potential energy. Electrostatic potential எனர்ஜினா electron வந்து ஸ்டாட்டிக்கா இருக்கும் போது அதை ஏற்படுத்துற பொட்டன்ஷியல் எனர்ஜியை நம்ம எலக்ட்ரோஸ்டாட்டிக் பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த மியூ நாட்ன்றது அப்சல்யூட் பர்மிட்டிவிட்டி, இந்த Q one Q டூன்றது சார்ஜஸ். இதை நீங்க செகண்ட் டுவெல்த்தில் போகும்போது ஃபர்ஸ்ட் லெசன்லயே இதை படிப்பீங்க, ஸோ that பார்த்துக்கோங்க. அடுத்து write the difference between conservative and non-conservative force. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ் பார்க்கலாம். கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ்ன்றது work is independent of the path. அதாவது ஒர்க் வந்து நம்ம எந்த பாத்ல வேணா இண்டிபெண்டா பண்ணலாம். பட் நான் கன்சர்வேட்டிவ்ல டிபெண்ட்ஸ் அப்பான் the path.
ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போறோம்னா நமக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு நாலு வழி இருக்குன்னா அந்த நாலு வழியில நம்ம எந்த வழியில வேணா நம்ம போய்க்கலாம். ஆனா ரன்னிங் ரேஸ்ல ஒரு ட்ராக்ல ஓடணும்னா அந்த ஒரு ட்ராக்ல மட்டும் தான் ஓட முடியும். கன்சர்வேஷன்ல பாத் இம்பார்ட்டன்ட் கிடையாது, பாத் வந்து இண்டிபெண்ட். பட் ஆனா நான் கன்சர்வேஷன்ல டிபெண்ட்ஸ் ஆன் the பாத். ஓகேங்களா? Next, work done is round trip is zero. நீங்க வந்து கன்சர்வேஷன் ஃபோர்ஸ்ல ஒர்க் டன் வந்து ஒரு ரவுண்ட் ட்ரிப்பா ஜீரோன்னு வச்சுக்கலாம். பட் ஆனா நான் கன்சர்வேட்டிவ்ல வந்து not a zero. ஓகேங்களா? கன்சர்வேட்டிவ்ல வந்து total energy remains constant, but non conservative ஃபோர்ஸ்ல அந்த எனர்ஜி வந்து வேற ஒரு எனர்ஜியா ஃபார்ம் ஆயிடும். லைக் ஹீட்டு, சவுண்டு, அப்படி இல்லைன்னா லைட்டு, இந்த மாதிரியான வேற ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியா மாறிடும். கன்சர்வேட்டிவ்ல வந்து work done is completely recoverable, but non conservative ஃபோர்ஸ்ல not completely recoverable. ஓகேங்களா? The force is negative gradient for potential energy. எதுக்கு பொட்டன்ஷியல் எனர்ஜிக்கு நெகட்டிவ் கிரேடியன்ட் வருதுன்னா, இப்போ on your mark get set கோன்றது potential, அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே கைனடிக். அப்போனா நீங்க பொட்டன்ஷியல் இருந்து கைனடிக் சேஞ்ச் ஆகும்போது பொட்டன்ஷியல் கம்மியாயிட்டே வருதுல, அதனால பொட்டன்ஷியலுக்கு வந்து நெகட்டிவ் கிரேடியன்ட் யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் கன்சர்வேட்டிவ்ல so much of relation exist. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது explain the characteristic of elastic collision and inelastic collision. முதல்ல கொலிஷன்ன்றது ஒரு ரெண்டு பாடி வந்து ஒண்ணு சேர்ற ஒரே இடத்துல மோதிக்கிச்சுன்னா அதை நம்ம கொலிஷன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த கொலிஷன்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா எலாஸ்டிக் கொலிஷன், இன்எலாஸ்டிக் கொலிஷன். முதல்ல நம்ம பார்க்க போறது எலாஸ்டிக் கொலிஷன். எலாஸ்டிக் கொலிஷன்ல ஈக்குவலா இருக்கும், அதாவது இனிஷியல் கைனடிக் எனர்ஜியும் ஃபைனல் கைனடிக் எனர்ஜியும் ஈக்குவலா இருக்கும் இதுல எலாஸ்டிக் கொலிஷன்ல. பட் இன்எலாஸ்டிக் கொலிஷன்ல not equal, அதாவது இனிஷியல் கைனடிக் எனர்ஜியும் ஃபைனல் கைனடிக் எனர்ஜியும் ஈக்குவலா இருக்காது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது define the following of coefficient of restitution. ஓகேங்களா? ரெசிஸ்டியூஷன்ன்றது the ratio of velocity of separation. அதாவது இப்போ கொலைட் ஆகிற ஆப்ஜெக்ட் வந்து ரெண்டுமே இப்போ மோதிடுச்சா, இப்போ மோதிட்டு அது இப்படி ரிப்பிள் ஆகும்ல, அப்போ ரிப்பிள் ஆகும்போது அதோட வெலாசிட்டி எவ்வளவு ரேஷியோல இருக்குன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணுவோம். இந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரெசிஸ்டியூஷனை நான் ஸ்மால் இன் ரெப்ரசென்ட் பண்ணுவேன். அதாவது after the collision divided by before the collision. After the கொலிஷன்னா V two minus V one divided by U one minus U two. இதுதான் ரெசிஸ்டியூஷனுக்கான ஃபார்முலா. அடுத்து நம்ம பார்க்க போறது பவர். அதாவது பவர்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். Power is defined as the rate of work done. ஓகேங்களா? அதாவது நீங்க எவ்வளவு ஒர்க்கை எவ்வளவு டைம் பொறுத்து பண்றீங்களோ அதை நம்ம ஒர்க்குன்னு சொல்லுவோம். ஒர்க்கோட ஃபார்முலா என்னன்னா P is equal to work done by time. இதுதான் பவருக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது law of conservation of energy. அதாவது இந்த யூனிவர்ஸ்ல வந்து ஒரு விஷயம் உருவாகுது அழியுதுன்னா கிடையாது. ஒரு விஷயம் உருவாகும், அது உருவாயிட்டு அது அழியும் போது வேற ஒரு ஃபார்ம் ஆஃப் இதுவா மாறிடும். ஃபார் பெஸ்ட் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு உயிரினம் இறந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம மண்ணில் புதைப்போமா? அது புதைக்கும் போது அது என்னவா மாறிடும்னா ஃபர்டிலைசரா மாற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? நம்ம வந்து வேற ஒரு ஃபார்ம் ஆஃப் யூசேஜா மாற ஆரம்பிச்சிருவோம். அதுதான் இந்த உலக இந்த யூனிவர்ஸ்ல வந்து nor be created nor be destroyed அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Neither be created nor be destroyed. May it may be transferred from one to one other, but a total energy is isolated from the system remains constant. ஓகேங்களா? இதுதான் law of conservation of energy. அடுத்து நம்ம பார்க்க போறது loss of kinetic energy in inelastic collision. ஓகேங்களா? இப்போ வந்து இன்எலாஸ்டிக் கொலிஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ லாஸ் ஆஃப் கைனடிக் எனர்ஜி என்னவா மாற ஆரம்பிச்சிடும்னா வேற ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியா மாற ஆரம்பிச்சிடும். Like sound, thermal, heat, light, etcetera etcetera. இப்போ இதுக்கான ஃபார்முலாவை இப்போ நம்ம கண்டுபிடிக்க போறோம். முதல்ல கைனடிக் எனர்ஜிக்கான ஃபார்முலா என்ன? K is equal to half m v square. ஓகேங்களா? இப்போ நம்ம இனிஷியல் கண்டுபிடிச்சிட்டு ஃபைனல் கண்டுபிடிக்க போறோம். அப்போ இனிஷியல்ன்றது கேஇஐன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ half mu square plus half mv square இப்படி வச்சுக்கிறேன். இது இனிஷியல். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃபைனல் கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? இதுல என்னன்னா ஆஃப், இது எம் காமனா வேலை எடுத்துடலாமா? அப்போ எம் ஒன், இது ஒன்னு ஒன்னு, இது டூ டூ. ஓகேங்களா? M one plus M two V square. இதை வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனா வச்சுக்கிறேன், இதை வந்து நான் செகண்ட் ஈக்குவேஷனா வச்சுக்கிறேன். இப்போ லாஸ் ஆஃப் கைனடிக் எனர்ஜி நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா del Q is equal to kinetic energy final minus kinetic energy initial. இப்படிதான் நம்ம கண்டுபிடிப்போம். அப்போனா நம்ம ஃபைனல் கண்ட கண்டுபிடிச்சிருக்கோம் half M one plus M two V square minus half M one U one the whole square plus half M two V two the whole square. ஓகேங்களா? இதை இப்போ நம்ம எப்படி மாத்தலாம்னா, இப்போ நான் இதை மாத்திட்டேன்னா என்ன கிடைக்கும்னா M one into M two divided by M one plus M two, அதுக்கப்புறம் U one plus U two the whole square. இதுதான் total loss of kinetic energy in inelastic கொலிஷனுக்கான formula. இது வரைக்கும் நம்ம வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ் தான் கவர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம two marks three marks cover பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ் தான் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோல நான் ஃபைவ் மார்க் கவர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா வீலான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்க பிசிக்ஸ் பேசிக்ஸ்ல வீக்கா இருக்கீங்களா, அது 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 நீங்க பார்த்து வருத்தப்படுறீங்களா, அதெல்லாம் இதுக்கப்புறம் படவே வேணாம். எதனாலனா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பிசிக்ஸ் பேசிக்ஸ்க்கான வீடியோஸ்லாம் இருக்கும். அதை பார்த்து நீங்க யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாரும் படிப்போம், நல்லாவே படிப்போம்.